أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال النبي صلى الله عليه وسلم: اللهم إني أعوذ بك من الكفر والفقر وعذاب القبر. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானோடும் தக்வாவோடும் தவக்குலோடும் எந்நேரமும் அல்லாஹுக்கு அடிபணிந்த ஒரு இரையச்சமுள்ள அடியாராக இருக்கும் பட்சத்திலேயே சில விஷயங்களை விட்டு தனது வாழ்நாளில் தொடர்ச்சியாக அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடியதை ஹதீஸ்களில் நாம் பார்க்கிறோம். காரணம், இந்த பாதுகாப்பு இல்லாமல் போய்விட்டால் தங்களுடைய உலக விஷயத்தில் அல்லது தீனுடைய விஷயத்தில் ஏதேனும் மாற்றங்கள், ஏதேனும் குறைபாடுகள் ஏற்பட்டுவிடும். அப்படி ஏற்பட்டுவிடக் கூடாது, முழுக்க முழுக்க சரியானதாகவே அது இருந்தாக வேண்டும் என்பதை எந்நேரமும் மிக கவனமாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அப்படிப்பட்ட நம்முடைய ஈமானுக்கும் நம்முடைய தக்வா தவக்குலுக்கும் இடறு தருவதாக இருக்கக்கூடிய இரண்டு அம்சங்களை இந்த இடத்தில் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். இந்த இரண்டு அம்சங்கள் அல்லாஹினுடைய அதாபை கொண்டு வந்துவிடும் என்பதினால் அந்த அல்லாஹினுடைய வேதனையை விட்டும் இந்த துஆவில் பாதுகாவல் தேடுகிறார்கள். அல்லாஹும்ம யா அல்லாஹ் இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி, நிச்சயமாக நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன், மினல் குஃப்ரி, இறை மறுப்பை விட்டும் புறக்கணிப்பை விட்டும் என்று இந்த இடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று அம்சங்களில் முதல் அம்சமாக இதை கேட்கிறார்கள். குஃப்ரு என்று சொன்னால் பொதுவாகவே நாம் யதார்த்தமாக முஸ்லிம் அல்லாத நபர்களை காட்டி நாம் குஃபார், இறை மறுப்பாளர்கள் என்று சொல்லி முடித்து விடுகின்றோம். ஆனால் இதனுடைய இலக்கண பொருளோடு ஆழமாக சிந்தித்து பார்த்தால் அப்படி ஒரு பொருளோடு குர்ஆன் பேசவில்லை, அல்லது அப்படி மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பொருளோடு குர்ஆன் பேசவில்லை. மாற்றமாக அரபியில் கஃபர என்றால் விவசாயி என்று பொருள். அரபியில் கஃபர என்ற வார்த்தைக்கு விவசாயி என்று பொருள். விவசாயிக்கு ஏன் கஃபர என்று சொல்லப்படுகிறது என்றால், ஒரு விதையை எடுத்து மண்ணுக்குள் மறைக்கிறார். ஒரு விதையை பூமியில் தூவியதற்கு பின்னால் அந்த விதை மண்ணுக்குள் சென்று மறைந்து கொள்கின்றது. பின்புதான் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருகின்றது. இப்படி மண்ணுக்குள் மறைக்கக்கூடிய ஒரு பொருளுக்கு மறைப்பவர் என்பதினால் அவரை கஃபர விவசாயி என்று சொல்லப்படுகின்றது. இதே போன்றுதான் ஒரு மனிதருக்கு நன்கு தெரியும், ஹதீஸ் இப்படித்தான் சொல்கின்றது, குர்ஆனுடைய வசனத்தில் அல்லாஹ் இதைத்தான் பேசுகின்றான், இப்படித்தான் பேசுகின்றான் என்று அவருக்கு தெரியும். பின்பு அவர் என்ன செய்கிறார் என்றால், அவருடைய சுய உரிமை இந்த உலகத்தில் அவருக்கு கொடுக்கப்பட்டிருப்பதினால் அவருடைய நயவஞ்சக தன்மையை, அதாவது அவருடைய உண்மையான ஈமானை தனது உள்ளுக்குள் போட்டு பூட்டி புதைத்துவிட்டு மறைத்துவிட்டு வெளிப்படையாக தன்னுடைய மறுப்பை வெளிப்படுத்துகின்றார். இப்ப இந்த இடத்தில் குர்ஆன் முழுக்க நீங்கள் பார்க்கலாம், வல்லதீன கஃபரு வகத்தபு பி ஆயாத்தினா, வல்லதீன கஃபரு வகத்தபு பி ஆயாத்தினா, யார் நம்முடைய வசனங்களை பொய்ப்பித்து நிராகரிக்கிறார்களோ, யார் நம்முடைய வசனங்களை நிராகரிக்கிறார்களோ பொய்ப்பிக்கிறார்களோ என்றெல்லாம் குர்ஆனுடைய வசனங்கள் செல்லும். இதனுடைய பொருள், அல்லாஹ்வினுடைய ஒரே ஒரு வார்த்தையை, ஒரே ஒரு சட்டத்தை ஒருவர் புறக்கணிக்கிறார் என்றால் அவரும் கஃபரத்தான். அவரும் எந்த பொருளில், அதாவது அல்லாஹ் இதைத்தான் சொல்கின்றான் என்று தெரியும், இருந்த போதிலும் அதை உள்ளுக்குள், ஈமானை உள்ளுக்குள் வைத்து மறைத்துவிட்டு தனது மறுப்பை, இறை மறுப்பை வெளிப்படுத்துகின்றார். இதெல்லாம் என்னால் ஏத்துக்க முடியாது, அல்லது வாய் வழியாக சொல்லாவிட்டாலும் அந்த மறுப்பை செயல் ரூபத்தில் காட்டுகின்றார். இப்ப இது போன்ற தன்மையைத்தான் அல்லாஹு தாலா பேசுகின்றான். இது மிக ஆபத்தான நிலை. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பும் தேடுகின்றார்கள். இதை குர்ஆனில் அல்லாஹு தாலா வேறு விதமாக எச்சரிக்கை செய்கின்றான். அஃபதுமினூன பிபஅதில் கிதாபி வதக்ஃபுரூன பிபஅத். குர்ஆனுடைய சிலதை நீங்கள் நம்பிக்கை கொண்டு குர்ஆனுடைய சிலதை நீங்கள் மறுக்கிறீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். ஒரு சில விஷயம், இப்ப தொழுகை, நோன்பு, ஜகாத், இதை ஆழமாக எடுத்துக்கொள்வது, தொழாம எப்படி இருக்கிறது, நோன்பு நோற்காம எப்படி இருக்கிறது, அதே குர்ஆன் பேசுது. ஆனால் அதை மாத்திரம் குர்ஆன் பேசுதா அப்படின்னா இல்ல, இதை தாண்டி மற்ற விஷயங்களும் குர்ஆன் பேசுது. அப்ப இதை எப்படி ஒருவர் எடுத்துக்கொள்கிறாரோ, குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒட்டு மொத்தத்தையும் ஒருவர் எடுத்துக்கொள்ளணும். அப்ப ஒன்றை எடுக்கிறார், மற்றொன்றை விடுகின்றார். ஒரு சிலதை அவருக்கு சாதகமாக இருப்பதை ஏற்றுக்கொள்கின்றார். அவருக்கு பிரச்சனையாக எது இருக்குமோ, அவருடைய மனம் எதை விரும்பவில்லையோ, அவருக்கு எது கஷ்டத்தை கொடுக்குமோ, அவர் எதை கொஞ்சம் லேசாக நினைக்கிறாரோ அதை விட்டு விடுகின்றார். இப்ப இது போன்று அஃபதுமினூன பிபஅதில் கிதாபி வதக்ஃபுரூன பிபஅத், சிலதை நீங்கள் நம்பிக்கை கொள்கிறீர்கள், சிலதை நீங்கள் மறுக்கிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் மிக அழகான ஒரு வார்த்தையை கொண்டு துஆ கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய சட்டமா அதில் என் மனதால், என் உடலால், என் உணர்வால், என் செயலால் எந்த ரூபத்தில் கூட மறுத்தல் என்பதே வெளிப்பட்டு விடக்கூடாது. யா அல்லாஹ், மறுத்தல் என்ற தன்மையை விட்டு, இறை நிராகரிப்பு என்ற இந்த தன்மையை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். பின்பு இரண்டாவது வல் ஃபக்ரி, ஃபக்ர் என்றால் வறுமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு ஆழமான தன்மை, சில நேரங்களில் மனிதன் எல்லை மீறி பேசிவிடுகின்றான், அல்லது அல்லாஹ்வை மறந்து விடுகின்றான், அல்லது இணை வைத்து விடுகின்றான் வார்த்தைகளால். அந்த அல்லாஹ்வுக்கு கண்ணே இல்லையா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை என்றெல்லாம் தன்னுடைய வறுமை நிலை காரணமாக ஒரு மனிதன் எல்லை மீறி பேசிவிடுவதை நாம் பார்க்கிறோம். சில நபர்கள் பேசக்கூடிய நேரத்தில் நாம் பார்க்கிறோம், கஷ்டம் என்னவோ இந்த உலகத்தில் அவருக்கு மட்டும்தான் என்பதை போன்று பேசுவார்கள். பொதுவாகவே பேசக்கூடிய நபர்கள், எனக்கு வந்த மாதிரி யாருக்காவது வந்திருந்தா அவ்வளவுதான், அவங்க தற்கொலை பண்ணிட்டு இருப்பாங்க, நானா இருக்க போய் சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறேன். உலகத்தில் எல்லா மனிதர்களுமே இதை பேசுவார்கள். அப்படி என்றால் ஒவ்வொரு மனிதர்களுடைய கஷ்டத்தை காட்டிலும் இன்னொரு இன்னொரு மனிதர்கள் கஷ்டத்தில் இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா சோதிக்கக்கூடிய நேரத்தில் பொறுமையை கையாள வேண்டுமே தவிர, வறுமை அவருடைய மார்க்கத்திற்கு முரணானதாகவோ அல்லது அந்த வறுமை அவருடைய மார்க்கத்திற்கு இடையூறு தரக்கூடிய விதமாகவோ இருந்துவிடக் கூடாது என்பதில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கவனமாக இருந்திருக்கிறார்கள். யாருடைய வறுமையும் அவருடைய மறுமை, அவருடைய மார்க்கத்தை விட்டு அவரை திருப்பிவிடக் கூடாது. வல் ஃபக்ரி, இன்று அநேக மக்கள் பணத்துக்காக அவர்களுடைய வறுமை எந்த எல்லைக்கெல்லாம் கொண்டு சென்று விட்டிருக்கின்றது. உதாரணங்கள் கூறிக்கொண்டே போகலாம், சொல்வதில் உங்களுக்கு புரிந்துவிடும். ஒருவருக்கு பணம் வேண்டும் என்பதினால், அல்லது பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதினால், அல்லது பணப்புழக்கத்தில் இருந்தவருக்கு திடீரென்று ஏழ்மை நிலை தொற்றக்கூடிய நேரத்தில் அதை அவர் சரி செய்வதற்காக ஸ்டேட்டஸ் பிரச்சனை அல்லது வேறு மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையை சமாளிப்பதற்காக அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவராக, அல்லாஹ்வினுடைய சட்டதிட்டங்களை விடக்கூடியவராக, தொடர்ச்சியாக அல்லாஹுக்கு அடிபணிந்து வந்த ஒரு அமலை விடக்கூடியவராக, எத்தனையோ வகைகளில் இந்த பணத்தினுடைய விஷயங்கள் அவரை மாற்றி இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் இரண்டாவதாக கேட்கிறார்கள், வல் ஃபக்ரி, யா அல்லாஹ், வறுமையை விட்டு பாதுகாத்து விடு. எப்படிப்பட்ட வறுமை? உனது மார்க்கத்தில் உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளில், உனக்கு அடிபணிந்து நடக்க வேண்டிய விஷயத்தில் உனக்கு மாற்றமானதாக நான் எதையாவது பேசி விடுவேனே, நான் எதையாவது செய்து விடுவேனே, அல்லது உனக்கு செய்து கொண்டிருந்த அமல்களில் குறை வைத்து விடுவேனே, இப்படிப்பட்ட வறுமை எனக்கு வந்துவிடக்கூடாது, இதிலிருந்து நீ என்னை பாதுகாத்து விடு. பின்பு வஅதாபில் கப்ரி, இந்த இரண்டு விஷயங்களும் மிக கொடியது. இது ஒரு வேளை உலகத்தில் நடந்துவிட்டால் மறுமை நாளினுடைய அதாபை அனுபவிக்கக்கூடிய முதல் தட்டு, முதல் வீடு கபருடைய அதாப் என்பதை நாம் பார்க்கிறோம். இதை விட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்கிறார்கள். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய செய்திகளில் நாம் பார்க்கிறோம், எப்போது கபரடியை கடந்து சென்றாலும் தாடி நனையும் அளவிற்கு அழ ஆரம்பித்து விடுவார்கள். மக்கள் அவர்களிடத்தில் கேட்பார்கள், குர்ஆனை நீங்கள் ஓதுகிறீர்கள், நரகத்தை பற்றிய வசனங்கள் செல்கின்றது, அல்லாஹினுடைய நரக வேதனைகளை பற்றிய வசனங்கள் செல்கின்றது, அப்போதெல்லாம் கலங்காத உங்களுடைய கண்கள் மனம் கபரை கடக்கும் போது செல்கின்றதே, கலங்குகின்றதே என்று சொல்லும் போது உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலளிப்பார்கள், மறுமை நாளினுடைய அல்லாஹ்விடத்திலிருந்து அதாபை பெறக்கூடிய வீடுகளில் முதல் வீடு கபருதான். இந்த இடத்தை ஒருவர் எளிமையாக கடந்து விட்டால், இலகுவாக அதாப் இல்லாமல் அல்லாஹ்விடத்தில் வெற்றி பெற்றவராக கடந்து விட்டால், நிச்சயமாக அடுத்தடுத்த கட்டங்களை அவர் இலகுவாக கடந்து விடுவார் என்பதனுடைய அடையாளமாகும். இந்த இடத்தில் ஒருவர் அல்லாஹ்விடத்தில் பிடிபட்டு விட்டால், நசுக்கப்பட்டு விட்டால், அதாபுக்கு சொந்தக்காரராக மாறிவிட்டால், அடுத்தடுத்த கட்டங்களும் அதாபுதான், அடுத்தடுத்த கட்டங்களும் மிகப்பெரிய வேதனையை அனுபவிக்க வேண்டியதுதான். இது மிகப்பெரிய இடம். எனவே கபருடைய இந்த வேதனையை நினைத்து, இந்த வேதனைக்கு பயந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டிருக்கிறார்கள், பாதுகாப்பை வேண்டியிருக்கிறார்கள் அல்லாஹ்விடத்தில். இந்த மூன்று இடங்களும் மிக முக்கியமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெகுவாக அதிகமாக இந்த துஆவை கேட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அதாபில் கப்ரி. எனவே நாமும் இந்த மூன்றையும் சேர்த்து இருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பை அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு நாளும் கேட்கக்கூடிய அடியார்களாகவும், இந்த மூன்றை விட்டு அல்லாஹு தாலா நம்மை பாதுகாப்பானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.